மேச ராசி மேச லக்னக்காரங்க இவங்களுடைய தனிப்பட்ட ஆசா பாசங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பர்சனல் டிசைர்ஸ், அதை வந்து மற்றவங்களுக்காக தியாகம் செய்வாங்களா, சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்களா? தனிப்பட்ட ஆசா பாசம் மற்றவங்களுக்கு தியாகம் பண்ணதான் என்ன, அவங்க நல்லா இருக்கணும்னா நாம கொஞ்சம் தியாகம் பண்ணி போலாம்ல, அது மாதிரி போவாங்களா? நிச்சயமா போக மாட்டாங்க. இவங்களுடைய ஆசா பாசங்களை நிறைவேற்றிக்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான். அது என்னுடைய உரிமை, fight for right do your duty. இது இவங்களுடைய இது. நிறைய பஞ்சு வந்துட்டே இருக்கும். Fight for right right do your duty, அது இவங்களுடைய கொள்கை. அப்ப என்னுடைய உரிமையை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. அதனால மத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு பத்தியோ சங்கடங்களை பத்தியோ அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? என் சொந்த சுக சௌகரியங்களை நான் விட்டு கொடுத்து போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படிதான் அவங்க நினைப்பாங்க. இன்னொருத்தர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு பாக்குற வேலையை அவங்களுக்கு கிடையாது. ஒண்ணு செய்யறாங்கன்னா அது இன்னொருத்தர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனை எனக்கு கிடையாது அப்படின்னு நான் சிந்திக்க மாட்டேன். தாட்சண்யத்தும் கட்டுப்பட மாட்டேன். ஒரு இக்கட்டான சூழ்நிலை யாராவது ஒருத்தர் எப்படி தாட்சண்யத்துக்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறாங்கன்னா அதெல்லாம் கிடையாது. ஒரே இடத்துல மட்டும் இவரை மடக்கலாம், நீங்க தாங்க எனக்கு உதவி, நீங்க தான் கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை வந்து நம்பினா அவங்கள அளவுக்கு மீறி நம்பிடுவாங்க. அது வேற சமாச்சாரம். அது தெரிஞ்சே கூட இருக்கிறத பிற கொடுப்பாங்க, கடன் வாங்கி கொடு கொடுப்பாங்க. ஆனா அது வந்து இவங்களை வந்து அந்த இடத்துல அவங்க வந்து ரொம்ப கீழ்ப்படிஞ்சு இவங்ககிட்ட வந்து நீங்க தாங்க உங்களை தான் நம்பி வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல மட்டும்தான் அது அந்த இடத்துல கொஞ்சம் மைண்ட் மாறுவாங்க. மற்றபடி சாதாரணமா இவங்க வந்து தாட்சண்யத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. பர்பஸ் இல்லாம நோக்கம் இல்லாம எந்த செயல்ல இறங்க மாட்டாங்க. சும்மா எதை வச்சு அப்படி விளையாட்டுத்தனமே அதுல ஏதோ ஒரு நோக்கம் வச்சு இறங்குவாங்க. அது இவங்களுக்கு வந்து ஆர்வமா இருக்கணும், அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கணும், அப்பதான் அதுல இறங்குவாங்க.